உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை, வெட்கப்படுவதில்லை, வெட்கப்படுவதில்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில சூப்பராக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாக ஒவ்வொரு நாளும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுவதிலேயே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு இயேசுவே இந்த வார்த்தையின்படி எனக்கு செய்யும் என்று சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அந்த வார்த்தையின்படி அப்படியே செய்கிறதுனால நீங்கள் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலையும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்கள் முன்னால் வைக்கிறேன். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. வெட்கப்படுவதில்லை என்ற வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. வெட்கப்படுவதில்லை. இன்றைக்கு அநேகர் நாம் வெட்கப்பட்டு போய் இருக்கிறோம். வேலை பார்க்குற இடத்துல, இருக்கிற குடும்பத்தின் மத்தியில், படிக்கிற இடங்களில், ஊழிய பாதையில் வெட்கப்பட்டு போய் இருக்கிற பிள்ளைகள் ஏராளம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, என் ஆண்டவர் சொல்லுகிறார், வெட்கப்படுவதில்லை. அப்படின்னா ஏன் என் வாழ்க்கையில் வெட்கம் வந்தது என்று ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும்புகிறது. இன்னைக்கு அநேக இடங்களில் வெட்கப்படுவதற்கு காரணம் ஆண்டவர் அல்ல, நாம் தான், நாம் தான். வசனம் சொல்லுகிறது வெட்கப்படுவதில்லை. அப்படின்னா ஏன் வெட்கம் வருகிறது? தொழில் காரியங்களில் முயற்சி பண்ணி பிரயாசப்பட்டு தோல்வியை பார்த்த உடனே வெட்கப்பட்டு போகிறோம். ஏதோ ஒரு வியாதி நமக்குள்ள வந்த உடனே நம்ம 4 பேர் முன்னால் நிற்க முடியலை, வெட்கப்படுகிறோம். பொருளாதார கஷ்டம் வந்த உடனே வெட்கப்பட்டு போகிறோம். விரும்பினது நடக்கலை, நினைச்சது நடக்கலை, எதிர்பார்த்தது கிடைக்கல, வெட்கமடைகிறோம்.
4 பேர் முன்னால் கூனி குறுகி போய் இருக்கிற தேவ பிள்ளையே, இந்த வேதவசனம் உங்களுக்கு நேராக வருகிறது. வெட்கப்படுவதில்லை அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. அப்படின்னா வசனம் பொய் சொல்லாது. யார் வெட்கப்படுவதில்லை? அதுதான் கேள்வி இப்போ நமக்கு. ஏன் என் வாழ்க்கையில வெட்கம்? வசனம் சொல்லுகிறது, எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. அப்படின்னா கர்த்தருக்கு நம்ம காத்திருக்கலைன்னா வெட்கப்பட வேண்டிய நிலை வரத்தான் செய்யும். ஏதேதோ காரியத்திற்காக காத்திருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு காத்திருக்கிறீங்களா? ஒரு மனுஷன் நான் உன்னை பார்க்க வாரேன், நீ இந்த இடத்துல நில்லுன்னா நம்ம போய் நிற்கிறோம். அவ வருவதுக்கு லேட் ஆனாலும் காத்து கிடக்கிறோம். ஒரு ட்ரெயினில் நம்ம பிரயாணம் பண்ணணும்னா ரயில்வே ஸ்டேஷனில் போய் காத்து கிடக்கிறோம். விமான பயணம் அப்படின்னா குறைஞ்சது 1 மணி நேரத்துக்கு முன்னால் போய் காத்து கிடக்கிறோம். இந்த ட்ரெயினுக்காக, இந்த விமானத்திற்காக காத்திருக்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் என்றைக்காவது கர்த்தருக்கு காத்திருந்திருக்கிறீங்களா? இல்லையே. ஆலய ஆராதனைன்னா ஆரம்பிச்ச பிறகு இடையில போறோம். ஆலய ஆராதனை 10 மணிக்கு ஆரம்பிக்கணும், அதுக்கு முந்தி 9:30க்கே போய் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீங்களா? இல்லையே. ஒரு சில பிள்ளைகள் தான் ஆலய ஆராதனைக்கு முன்பு போய் ஆலயத்தில் போய் காத்திருக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் ஆலய ஆராதனை ஆரம்பித்து இடையில பாதியில் கடைசியில் தான் நம்ம போகிறோம். அப்போ நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கலையே. இதில் என்ன நடக்கிறது? நீங்கள் வருவதற்காக கர்த்தர் காத்திருக்கிறார். புரியுதா? அப்போ காத்திருக்க வேண்டியது நாம். நமக்காக கர்த்தர் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருக்காக நாம் காத்திருந்தால் வெட்கப்பட்டு போவதில்லை. நமக்காக கர்த்தர் காத்திருக்கக்கூடிய காலகட்டம் தான் இன்னைக்கு இருக்கிறது. அதனால தான் நமக்கு வெட்கம். எனக்கு அருமையான தேவஜனமே, வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, நான் கர்த்தருக்கு காத்திருப்பேன், கர்த்தருக்கு காத்திருப்பேன். நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளையாய் மாறுங்கள். ஒரு ஜெபமா முந்தி போய் காத்திருங்கள். உங்க தனிப்பட்ட ஜெப நேரமா அதுக்கு முந்தி போய் காத்திருங்கள். நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன், ஒரு மாதம் கர்த்தருக்கு காத்திருக்கிற காரியத்தில் உங்களை மாற்றி கொண்டு பாருங்களா. உங்க வாழ்க்கையில காணப்படுகிற வெட்கம் இனி வராது. நீங்கள் வெட்கப்படுவதில்லை. எனக்கு அருமையான தேவச்சனமே, சின்ன காரியம்தான் காத்திருக்கிறது. ஏது எதுக்கோ காத்து கிடக்கிறோம். ரேஷன் கடையில் போய் காத்து கிடக்கிறோம், மருத்துவமனையில் போய் டோக்கனை வாங்கிட்டு காத்து கிடக்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறது இல்லை.
இன்றைக்கு ஒரு மாற்றத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வாருங்க. உங்கள் ஜெபிக்கிற நேரத்தில், நீங்கள் ஆலய ஆராதனைக்கு செல்கிற காரியங்களில் ஆண்டவருக்கு காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை கொண்டு வாருங்கள். கர்த்தரோடு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வெட்கத்தை மாற்றுவார். மாற்றுகிறது மாத்திரமல்ல, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்ற வேதவசனத்தின் படி கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்தாதபடி எல்லா இடத்திலையும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். பாருங்க, அந்த வசனம் சொல்கிறது, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்ளுவாய். அப்போ நீங்கள் இன்னையிலிருந்து ஆண்டவருக்கு காத்திருக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்களும் அறிந்து கொள்வீர்கள், என் வாழ்க்கையில் நீ வெட்கம் வராது என்று சொல்லி. இந்த காரியத்தை உங்களில் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வெட்கத்தை மாற்றி இனி வெட்கப்படாதபடி கர்த்தர் நடத்துவார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட நல்ல ஒரு வார்த்தையை கொண்டு எங்களை நீங்கள் மாற்றுவதற்கு எங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்ற வேத வசனத்தின்படி உண்மை எத்தனையோ இடத்துல நாங்கள் காக்க வச்சிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் காத்திருக்கக்கூடிய சூழலைத்தான் நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம் அப்பா. மன்னிங்கப்பா, மன்னிங்க ஆண்டவரே. இன்றையிலிருந்து நாங்கள் உமக்கு காத்திருப்போம் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு காத்திருப்போம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் காத்திருப்போம். நீர் எங்களிலே செயலாற்ற, நீர் எங்களிலே கிரியை செய்ய, நீர் எங்களோடு பேச உமக்கு நாங்கள் காத்திருப்போம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா வெட்கத்தையும் மாற்றி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இன்னிலிருந்து நீங்கள் கொடுக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். வெட்கப்பட்ட அனுபவம் இனி மாறி ஆண்டவரே பிள்ளைகள் ஒரு ஆசீர்வாதமாய் பிள்ளைகளை நடத்த போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். வெட்கப்பட்ட இடத்துல பிள்ளைகள் தலையை நீங்கள் நிமிர பண்ணுவீராக. இங்கே செய்ய போறதற்காய் நன்றி அப்பா. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சின்ன காரியம்தான். கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை உங்களுக்குள்ள வரவழைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்ற வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வெட்கத்தையும் மாற்றி இனி வெட்கப்படாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.